உலக ஒளிமையம் என்ற ஞான சமஸ்தானம் வழங்கும் மகாஸ்ரீ ஞான பிரம்மாண்ட மகாபுராண பாவகை அகவர்பா எனும் ஆசிரியப்பா பண் சமர்ப்பணம் மகாஸ்ரீ சூரிய கவிராய கணேஷ் சுந்தரேசர் அசையும் அசையா ஆதி பொருளே திசை கடந்தோங்கும் திருவருள் அதிர்வே இருப்பினும் தோன்றாயடற்ற வைப்பே கருப்பொருளாகிய கருவறை வித்தே வித்தற்ற வித்தெனும் வித்திலாவிரிவே சத்தும் அசத்துமாய் சமன்பட்ட சரியே ஏக பிரம்மாண்ட வெளியே ஆகமம் அடங்கும் அடங்கா நெறியே அசலாய் அமைந்தமை அருள்வெளி விருந்தே வசப்பட எனக்கருள் ஞானமை ஞானமே மருந்தே தோன்றா பெருளே தோன்றிட நினைத்துன் சான்றாய்ச்சமைத்தது சகஜமின் அதிர்வே அதிர்வதரிப்போதியும் நாதமும் சுடர்வதற்கிருப்பணைந்திட நடுநின்றுங்கும் பொ படர்ந்த ஐும்பூதத்தின் அகண்ட பிரம்ம ஆற்றலின் கூரே அற்புத படைப்பினில் ஆற்றலை காட்ட நற்றுகளாகிய நடுவந்த நடுவேகை ஓணியுள் எழுந்ததும் எழுவதும் நகலே எல்லாம் நகலே நகலினை ഒക്കത്തിൽ ഇതുവന ഒടുങ്ങിടും നഗലൈ തടുക്കും പുരാണമേ ഞാന പ്ര ரகசியம் இருப்பே ஓங்கிட வைத்ததுன் உட்கணல் வைப்பே ஒடுக்கம் எதுவென உள்வந்து சொல்லி நடு நகல் ஒடுக்கம் என நன்றின குணர்த்தி உணர்வதன் நுட்பம் ஓங்குதல் என்னும் உணர்வினுள் ஏற்றிய ஒப்பற்ற அசலே ஓங்குதல் எதுவன ஓதிய பரமே ஓங்குதல் அசலுனை உணர்வது ஒன்றே அசல் என்பதெதுவின அறிவித்த அருளே அசல் என்பதிருப்பினும் இருப்பினும் அசையா அசைவே இருப்பென்பதெதுவென்று இறக்கிய வரமே கருவிடை தோன்றா கருமுதல் கருவே கருவென்பதெதுவென்று காட்டிய கணலே அருகுரு வாயிருப்பன் உறவினை உணர்வது ஓங்குதல் தானே உயிர்ப்புடன் உயிர்த்துளி ஓங்குதல் அடைய உயிர் துளிக்குதவிடும் உயிர்ப்பெனும் இருப்பே நிகழ்காலம் எனும் நிறைமணித்துளிற்குள் முகிந்துலகாக்கிய முதலே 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 பொருளே சுதனு நகல் நான் கவியே முதலே முதலே முழு பொருளே சுதனு நகழ் கவியே ओङ् உணர்வு நுட்பத்துடன் உலக மையம் ஞான சமஸ்தான சகலமும் சித்திகையும் சரியானது